ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசினருக்கு விரய ராசியில் செவ்வாய் வக்கரம் அடைகிறார். நவ கிரகங்களில் செவ்வாய் பகவான் ராஜ கிரகம், போர் குணம் கொண்ட கிரகம் என்று சொல்வோம். இந்த செவ்வாய் பகவான் டிசம்பர் ஏழாம் தேதி வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே கடகராசியில் நீச்சம் அடைந்திருந்தார். நீச்சமடைந்த கிரகம் டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே டிசம்பர் இரண்டாம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் பதினாறாம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் பதினாறாம் தேதி புதன் பகவான் விருச்சிக ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசிக்கு செல்கிறார். ஆக ரிஷப ராசியில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். ஏற்கனவே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். ஏற்கனவே அவர்களுக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது இருக்கிறார். நான்கில் புதன், ஐந்தில் சூரியன், ஆறில் சுக்கிரன், ஏழு கலஸ்தரஸ்தானத்தில் சனி, அஸ்தமத்தில் ராகு, பத்தில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் விரய ராசியில் வக்கரம் அடைந்திருக்கிறார். ஆக செவ்வாய் அவர்களுக்கு நான்காம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதி அவர். பாக்கியஸ்தானத்திற்கும் சுகஸ்தானத்துக்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் வக்கரம் அடைந்தால் சுகம் பாதிக்கப்படும். கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவுகள் வரக்கூடும். வெளி ஒப்பந்தங்கள் வருவதில் தடங்கல்கள் ஏற்படும். செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில்கள் பாதிப்படையக்கூடும். மெடிக்கல் பிஸ்னஸ், யூரியா பிஸ்னஸ், உரம் தயாரிப்பு போன்ற பிஸ்னஸ் இவற்றிலெல்லாம் லாபங்கள் குறையும். தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கும். உத்தியோகம் செய்யும் இடத்தில் மேல் அதிகாரிகள் தங்கள் மீது வீண் பழி சுமத்துவர். தாங்கள் நன்றாக உழைத்தாலும் கெட்ட பெயர். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், உத்தியோக மாற்றம் அமையாது. பெண்களுக்கு தாமதம், சுபகாரியம் நடப்பதில் சற்று தாமதம் உண்டாகலாம். அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் குடும்ப ஸ்தானாதிபதி வக்ரம் அடைந்திருப்பதால் இந்த நேரத்தில் திருமணம் செய்தால் சண்டை சச்சரவுகள் வரும். பொறுமை, சகிப்புத்தன்மை தேவை. பிறக்கும் ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சம் அடைந்திருந்தால் தஞ்சாவூரில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று ஒரு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். சென்னையில் உள்ளவர்கள் வடபழனியில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.